Friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. வழி மறக்க வழி தேடு. ஆணவத்தின் அடையாளம் ஆடம்பரம். ஒளியாக நீ இருப்பதால் இருளை பற்றிய கவலை எனக்கில்லை. மதியும் மனமும் விளையாடுகிறது விதி என்னும் நூல் கொண்டு. நீயே உனக்கு என்றும் நீங்கா துணை. மன நிம்மதியின் மாளிகை தனிமை. அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே. தூங்கினால் காதிலே ஞாபகம் பேசுதோ? பிடித்ததும் ஒரு நாள் பிடிக்காமலும் போகலாம். இன்றைய உலகில் யாதும் யாவரும் சில காலம்தான். வலிகளுக்குள்ளேயும் வழியை தேடி வாழ்பவள்தான் பெண். காலம் சிலரின் முகத்திரைகளை கிழிக்கும். முகமூடி கிழியும் வரை அனைவரும் நல்லவர்களே. பலமும் அன்புதான், பலவீனமும் அன்புதான். எதையும் மறக்காது மறந்தது போல் நடிப்பவள் பெண். உண்மைக்கு சற்று திமிர் அதிகம்தான். எல்லாம் சிலகாலம். அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. இதயம் வலித்தாலும் சிரி, அது உடைந்தாலும் சிரி. நேசிப்பது அழகு, நேசிக்கப்படுவது பேரழகு. பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிகம் அர்த்தம் உண்டு. பயத்தின் முடிவே வாழ்க்கையின் ஆரம்பம். சுமையற்ற வாழ்க்கை சுவையற்று போகும். அழகென்பது மனதுதானே தவிர முகமல்ல. ஊடல் இல்லையெனில் காதலும் கசக்கும். அழுகை கூட அழகுதான் குழந்தைகளிடம் மட்டும். தேடலின் மதிப்பு கிடைக்கும் வரைக்கும் தான். வாய்ப்புகளை தேடி அலையாதே, வாய்ப்புகளை உருவாக்கு. விடியல் என்பது கிழக்கல்ல, நம் உழைப்பில். கற்று தெளிவது கல்வி, அறிந்து தெளிவது அறிவு. போலியான புன்னகையை விட திமிரான கோபமே மேல். தனியே நின்றாலும் தன்மானத்தோடு நிற்பதில் தவறில்லை. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். இல்லாத போது தேடல் அதிகம், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகம். ஆயிரம் உறவுகள் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் பெற்றுத்தரும். கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. நினைப்பதை சரியாக நினைத்தால் நடப்பதும் சரியாகவே நடக்கும். அழகாய் பேசும் பல வரிகளை விட அன்பாய் பேசும் ஒற்றை வரிக்கே உணர்வுகள் அதிகம். வாழ்வின் ரகசியங்களை கற்றுத்தரும் வகுப்பறை தனிமை. துணியாத வரை வாழ்க்கை பயங்காட்டும், துணிந்து பார் வாழ்க்கை வழிகாட்டும். தேடலில் தொடங்கி எதையோ தேடி தேடியே முடிகின்றது வாழ்க்கை. இரவு காட்டில் இரை தேடும் சிறகில்லா பறவை. அதிகமான ஆட்டம் குறுகிய காலமே என்று உணர்த்துகிறது சுற்றும் பம்பரம். எதிர்பார்த்து வாழும் வாழ்க்கை ஏமாற்றத்திலே. நீயாக மாறுவதே நிரந்தர மாற்றம். எதையும் விட்டுவிடாதே, கற்றுக்கொள். காசு பேசுகிறது, மனிதன் ஊமையாகிறான். உன்னை நீ நம்பு. பொறுமை பொக்கிஷம் போன்றது. வாழ்க்கை குறுகியது, ஆனால் அழகானது. சேமிப்பு இல்லை என்றால் உழைப்பும் வீண்தானே. உழைப்பே உயர்வுக்கு வழி. நல்ல மனசாட்சிதான் கடவுளின் கண். கோபம் ஆபத்தை தரும். சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் கற்பிக்க தவறாதே. ஒரே ஆசான் காலம். ஆணவம் அழிவை தரும். வாழ்க்கையை ரசிப்பவர்களே நீண்ட காலம் வாழ்கின்றனர். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். நேரமின்மை என்பது நாகரிகமான புறக்கணிப்பு. செல்வாக்கு இருந்தாலும் சரியானதை செய்யுங்கள். அதிக கோபம் உடல் நலத்திற்கு தீங்கானது. சங்கடமாய் இருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். நம்பிக்கையை கொண்டு மனிதனின் வீரத்தை நிர்ணயித்து விடலாம். தீர்வை விரும்புங்கள், தர்க்கத்தை வளர்க்காதீர்கள். எப்போதும் தன்னம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது. உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் காட்டாதீர்கள். அமைதியான கடலில் ஒவ்வொருவரும் சிறந்த மாலுமியாக இருக்கிறார்கள். உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். அதிக ஓய்வு அதிக வேதனையை தரும். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். எல்லாம் உண்டு, ஆனால் எதுவும் நிரந்தரமில்லை. லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. நடக்காத கிடைக்காத ஒன்றின் மீதுதான் ஆசை அதிகமாக வருகிறது. நம்பிக்கையே சகல நோய்களுக்கும் செலவில்லாத ஒரே மருந்தாகும். அளவான உணவு உடலுக்கு நலம், அளவோடு பழகு உறவுக்கு நலம். அளவற்ற உழைப்பே மேன்மை தரும். நாளை கனவு போன்றது, இன்றைய நிஜத்தினை ரசித்திடு. நம் மீது நம்பிக்கை நமக்கிருக்கும் வரை வாழ்க்கை நம் வசம். ஊமையாகவே இருந்து விடாதே, வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். அனுபவம் அன்பாக சொல்லி தருவதில்லை. வானிலையை விட அதிவேகமாக மாறுகின்றது மனிதனின் மனநிலை. வலிகளை ஏற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கை அழகாகும். விழுந்தால் அழாதே, எழுந்திரு என் இளைய சமுதாயமே. குழந்தைகளின் அறியாமை மிக அழகு. எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றது. சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. செய்து முடிக்கும் வரைதான் எந்த செயலும் சாத்தியமற்றதுதான். வீழ்வது தவறில்லை, வீழ்ந்தே கிடப்பதுதான் தவறு. விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். இன்றைய வழி நாளைய வெற்றி. சவால் என்ற வார்த்தைக்குள் வாசல் என்ற வார்த்தை ஒளிந்திருக்கின்றது. துன்பங்களுக்கு இடையில்தான் வாய்ப்புகள் ஒளிந்திருக்கின்றன. திறமைகளின் எல்லைக்குள் வெற்றி இருக்கிறது. பொறுமை வெற்றியாளருக்கு மிகவும் அவசியமான மூலதனம். சம்பாதிப்பவனை விட சேமிப்பவனே சிறந்தவன். போராடுபவனுக்குத்தான் வாழ்க்கையில் வெற்றி கிட்டும். அதிகமாக பேசுபவர்கள் குறைவாக சிந்திக்கிறார்கள். சோம்பேறித்தனமாக இருப்பது தற்கொலைக்கு சமம்.
லட்சியத்தை அடைவதில் நேர்மை வேண்டும். அடிபணிந்து வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று சாவதே மேல். மனம் விட்டு பேசுவதை விட சிறந்த அறிவு வேறில்லை. தாமதம் என்பது தவறுக்கு முன்னுரிமைக்குரியதாக உள்ளது. அதிகாரத்தை வெல்வது அன்பு, பயத்தை வெல்வது துணிவு. கல்லாமையே எல்லா துன்பங்களுக்கும் ஆணிவேர். நிதானத்தை கடைபிடி, அதுவே வெற்றியின் முதற்படி. நேரமின்மை ஒரு நாகரிகமான புறக்கணிப்பு. பேசாத மௌனம் சொன்னதை விட மேலானது. உன்னை மறக்க நினைக்க என் மனம் மரணத்தையே நாடுகிறது. ஒரு மனிதனின் நம்பிக்கை அவனது துணிச்சலை தீர்மானிக்கும். பயத்தின் முடிவு வாழ்க்கையின் ஆரம்பம். சேமிப்பு இல்லாவிட்டால் உழைப்பு பயனற்றது. நல்ல மனசாட்சியே கடவுளின் கண். வாழ்க்கையை அனுபவிப்பவர்கள் நீண்ட காலம் வாழ்கிறார்கள். சில நேரங்களில் அதிக அன்பு கூட பயனற்றது. நீங்கள் இன்னொருவரை அழிக்க நினைத்தால் உங்களை அழிக்க ஒருவர் வருவார். சிறந்த தருணத்தில் சிறந்த பாடத்தை வழங்கும் ஒரே பயிற்றுவிப்பாளர் நேரம்தான். நம்பிக்கை மட்டுமே அனைத்து நோய்களுக்கும் மலிவான தீர்வு. பெருமை என்பது மகத்தான உழைப்பிலிருந்து வருகிறது. நாம் நம்மை நம்பும் வரை வாழ்க்கை நம்முடன் இருக்கும். அனுபவம் அன்பாக கற்பிக்காது. வலிகளை ஏற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கை அழகாகும். நீ விழித்த பிறகு எனக்கு பகல். நீங்கள் ஒரு படம் போல இருட்டில் பிரகாசிக்கிறீர்கள். இசையான மீதுதான் காதல் தனிமையை குறைக்கும். தேவைப்படுபவர்கள் அருகில் இருந்தால் வேறு எதுவும் தேவையில்லை. இடைவெளி விரிவடைவதற்கு முன் வாழ்க்கை இழக்கப்படுகிறது. நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நீங்களே எழுதுங்கள், அது நிறைவேறும். முந்தைய பாதை கடினமாக இருந்தது, புதியதாக மாற்றப்பட்டது. நீயே என் அமைதி கோயில். தேவையற்ற உறவில் தன்னார்வ நட்பு மட்டுமே இருக்கும். வலியில்லாத வாழ்க்கை மகிழ்ச்சியான ஒன்றல்ல. எதிரி நண்பன் என்று தெரிந்தால் கடைசி வரை போராடு. வார்த்தைகளை பயன்படுத்துவதை விட வாழ்வதே சிறந்தது. மகிழ்ச்சியாக இருங்கள், இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. நினைவுகள் தொடர்பாக மட்டுமே காலம் மாறுகிறது. நான் உன் அருகில் இருக்கிறேன், நீயே என் உலகம். காதல் கேட்க இனியது, செய்ய கடியது. செய்வது துணிந்து செய். பிறரை திருத்த முடியாது, நீ திருந்திவிடு. ஆணவம் அழிவை தரும். பயம் கவலையும் உயிரை கொல்லும். ஒதுக்கினால் ஒதுங்கு. உழைக்காதவன் உண்ண தகுதியில்லாதவன். என் இனிய தனிமையை விடுவை காண விரைந்து எழுவர். நான் வாழ்ந்த முதல் அறை நீ. சிரிக்காத நாளெல்லாம் வீணான நாட்களே. கடந்து போவது கற்றுத்தராமல் போகாது. துணிவின்றி எப்பணியும் இல்லை. குறையை தனிமையில் சொல், குணத்தை கூட்டத்தில் சொல். இசையால் வசமாக இதயமேது. புன்னகைத்து பாருங்கள், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக. அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. Okay, thank you, thank you for வாட்சிங்.